திராவிட பொங்கலின் கோலாகல கொண்டாட்டம். கோவையில் மாநகராட்சி வார்டு எண் 80க்கு உட்பட்ட கெம்பட்டி காலனி பகுதியில் திமுக சார்பில் தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு திராவிட பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியானது கெம்பட்டி காலனியில் உள்ள மைதானத்தில் பகுதி பொறுப்பாளர் என்.ஜே. முருகேசன் ஏற்பாட்டில் மிக சிறப்பாக பொங்கல் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாநகராட்சி பொது சுகாதார குழு தலைவரும் வார்டு கவுன்சிலரும் மாநகர் மாவட்டம் வர்த்தகரணி அமைப்பாளருமான பெ. மாரிச்செல்வன் முன்னிலை வகித்தார். கோவை மாநகர் மாவட்டம் பொறுப்பாளர் துரை செந்தமிழ்ச்செல்வன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக மாநில மாணவரணி செயலாளர் ரா. ராஜீவ்காந்தி கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மாநில மாணவரணி செயலாளர் ராஜீவ்காந்தி மற்றும் கோவை மாநகர் மாவட்டம் பொறுப்பாளர் துரை செந்தமிழ்ச்செல்வன் ஆகியோர் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் பொங்கல் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதுகுறித்து பேசுகையில், தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடைபெறும் திராவிட மாடல் ஆட்சி சாதி மத பேதங்களை கடந்து அனைத்து தரப்பு மக்களும் கொண்டாடும் சமத்துவ ஆட்சியாக திகழ்கிறது. மகளிருக்கு உரிமை தொகை, மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் என இந்தியாவின் முன்னோடி மாநிலமாக தமிழ்நாடு திகழ்வதற்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சியே காரணம். இந்த பொங்கல் விழா அத்தகைய நல்லாட்சியை மக்கள் கொண்டாடும் விழாவாக அமைந்துள்ளது என்று திமுக ஆட்சியின் சிறப்புகளை பாராட்டி பேசினர். இப்பொங்கல் விழாவில் கோவை மாநகர் மாவட்ட துணை செயலாளர் கோட்டை அப்பாஸ், மாநில தொழிலாளர் அணி இணை செயலாளர் LPF Tamilselvan, கழக நிர்வாகிகள் உட்பட திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு பொங்கல் விழாவினை சிறப்பித்தனர்.